பிற்கால சோழர்களுடைய மதம். பிற்கால சோழர்கள் சைவத்தின் மீது மிகுதியான பற்று கொண்டவராவர். பிற்கால சோழர்கள் எந்த மதத்தின் மீது மிகுதியான பற்று கொண்டவராக இருந்தாங்க அப்படின்னா சைவத்தின் மீது மிகுதியான பற்று கொண்டவராக இருந்திருக்காங்க. சிவபெருமானின் திருவிளையாடல்கள் சைவ அடியார்களான நாயன்மார்களால் பாடல்களாக இயற்றப்பட்டுள்ளன. இதை நோட் பண்ணிக்கோங்க. சிவபெருமானின் திருவிளையாடல்கள் சைவ அடியார்களான யாரால் பாடல்களாக இயற்றப்பட்டன அப்படின்னா சைவ அடியார்கள் அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும், நாயன்மார்கள் அப்படின்னு. நாயன்மார்களாக பாடல்களாக இயற்றப்பட்டிருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்பியாண்டார் நம்பியால தொகுக்கப்பட்ட அவை திருமுறைகள் என அழைக்கப்பட்டன. இப்போது இந்த சைவ அடியார்கள் நாயன்மார்கள் இருக்காங்க இல்லைங்களா, இந்த நாயன்மார்கள் வந்து சிவபெருமானுடைய திருவிளையாடல்களை பாடல்களை எழுதி வச்சுட்டாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்குது. அவங்கவுங்க ஒரு புலவர் இருந்தார் அப்படின்னா இது என்னுடைய நூல் அப்படின்னு சொல்லி தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இதை வச்சுருப்பாங்க இல்லையா. ஸோ ஆனால் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமானை பற்றி தான் அதில் சொல்லியிருக்காங்க எல்லா நாயன்மார்கள் எல்லாருமே. அப்போது இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு புக்காக போடலாம் இல்லைங்களா. அந்த புக்காக போட்டவர் யார் அப்படின்னா நம்பியாண்டார் நம்பி அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா தொகுத்து என்ன பேர் வச்சிருக்காரு அப்படின்னா திருமுறைகள் அப்படின்னு சொல்லி அதுக்கு பேர் வச்சிருக்காரு. சைவ திருமுறைகள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அப்படி அந்த மாதிரி பேர் வச்சிருக்காரு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பிற்கால சோழர்களுடைய மதம்.